Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி புனித பவுலா நகரத்தினுடைய பிரான்சிஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த பவுலா நகரத்தினுடைய புனித பிரான்சிஸ் என்பவர் கலாபிரியா என்று சொல்லப்படுகிற இத்தாலி தேசத்தினுடைய ஒரு பகுதியில் பிறந்தவர். இவருடைய பெற்றோர்கள் புனித பிரான்சிஸ்கு அசிசியாரிடத்தில் குழந்தை வரத்திற்காக பரிந்துரை செய்து அதற்கு பிறகு இவர் பிறந்தார் என்றும், அதனாலேயே இவருக்கு பிரான்சிஸ் என்கிற பெயரை அவர்கள் வைத்தார்கள் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, பதிமூன்று வயதிலிருந்தே இவர் வந்து புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய துறவு மடத்தில் வளர்ந்ததால் சிறு வயதிலிருந்தே அந்த பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் அணிகிற ஆடைகளை அணிந்து இவர் ஜெபித்து கொண்டிருப்பாராம். தானும் ஒரு துறவியாக மாற வேண்டும் என்று தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் தெரிவித்து அவர்களுடைய விருப்பத்தோடு பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து இவர் ஒரு துறவியாக மாறினார். வாழ்நாள் முழுவதும் இவர் இயற்கையை நேசிப்பதிலும் ஏழ்மையில் வாழ்வதிலும் தாழ்ச்சியில் வாழ்வதிலும் செலவிட்டார் என்றும் இவருடைய தொடர் முயற்சியால் பிரான்சிஸ்கன் மைனஸ் என்று சொல்லுகிறார்கள். மிகவும் தாழ்ச்சியான ஏழ்மையான பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் என்கிற ஒரு சபையை ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் இவர் ஏற்படுத்தினார் என்றும், பிரான்ஸ் தேசத்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக திருத்தந்தையினுடைய பிரதிநிதியாக இவர் பணியாற்றினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, வாழ்நாள் முழுவதும் ஏழ்மையிலும் தாட்சியிலும் வாழ்ந்த ஒரு உன்னதமான புனிதர் என்று இவர் அழைக்கப்படுகிறார். பிளேக் நோய்கள் வருகிற நேரத்தில் அந்த பிளேக் நோயிலிருந்து விடுதலை பெற இவருடைய பாதுகாவலை வேண்டினால் நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். தீயணைப்பு வீரர்கள், கடல் மாலுமிகள் இவர்களுடைய பாதுகாவலராகவும் இந்த பவுலா நகரத்தினுடைய புனித பிரான்சிஸ் அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய வாழ்க்கையில நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கடைசி காலத்துல அவர் தொடங்கிய துறவற சபையிலிருந்தே புனித பிரான்சிஸ்கு அசிசியார் ரொம்பவும் ஏழ்மையாக இருக்க சொல்லுகிறார், இயேசுவை மிக நெருக்கமாக பின்பற்ற சொல்லுகிறார் என்கிற ஒரு காரணத்தினாலும் மிக கடுமையான ஒழுக்கங்களை கடைபிடிக்க சொல்லுகிறார் என்கிற ஒரு காரணத்தினாலும் அவர் தொடங்கிய துறவற சபையிலிருந்தே அவரை ஒதுக்கி வைத்ததாக வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அப்படி தன்னுடைய சகோதரர்களாலேயே ஒதுக்கப்பட்டு இவர் வனாந்தரத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுது இறைவனிடத்தில் அழுது புலம்புகிறார். இறைவா என்னோடு பேசுங்கள், இறைவா என்னோடு பேசுங்கள் என்று அவர் விரக்தியில் அழுத நேரத்தில் இறைவன் அவரோடு பேசினார் என்று நம்ம வாசிக்கிறோம். எப்படி பேசினார் என்று சற்று பார்க்கிற பொழுது, நாம் பேசுவது போல பிரான்சிஸ் அசிசியாரே நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று வார்த்தைகளால் பேசவில்லை. அன்பு மிக்கவர்களே, விரக்தியில மயங்கி விழுந்த பிரான்சிஸ் அசிசியார் எழுந்த பொழுது அவருடைய உடலில் இயேசுவுக்கு இருந்த ஐந்து காயங்களை வரமாக பெற்றிருந்தார் என்றும், அந்த வலியிலும் வேதனையிலும் இயேசுவினுடைய பாடுகளோடு தன்னை இணைத்து கொண்ட அந்த ஒரு நேரத்தில் தான் அவர் கடவுளை நோக்கி, என்னோடு பேசியதற்காக நன்றி, இந்த ஐந்து காயங்கள் வழியாக என்னோடு பேசியதற்காக நன்றி, இந்த துன்பத்தின் வாயிலாக என்னோடு பேசியதற்காக நன்றி, இந்த வலிகளின் நேரத்தில் என்னோடு பேசியதற்காக நன்றி அப்படி என்று சொன்னாராம். அன்பு மிக்கவர்களே, இந்த நிகழ்ச்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் துன்பங்கள் ஏற்படுகிற நேரத்தில், வேதனைகள் ஏற்படுகிற நேரத்தில், ஏமாற்றங்கள் ஏற்படுகிற நேரத்தில், அல்லது புதிய புதிய சவால்கள் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற நேரத்தில், திடீரென்று குடும்பத்தில் யாருக்காவது உடல் நோய் ஏற்பட்டு அல்லது இறப்பு ஏற்பட்ட ஒரு நேரத்தில், புரியாத அந்த ஒரு நேரத்தில், எதுவுமே தெரியாத அந்த ஒரு நேரத்தில், குழப்பத்தின் நேரத்தில் ஆண்டவர் நம்முடைய அருகில் இருக்கிறார் என்பதை பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு மகதலேன் மரியா ஆண்டவருடைய கல்லறையை குனிந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரை காணோம் என்கிற அச்சத்திலும் வேதனையிலும் இருந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் ஆண்டவரை கிடத்தி இருந்த இடத்துல தலைமாட்டில் ஒரு வானதூதரும் அவருடைய கால்மாட்டில் இன்னொரு வானதூதரும் அமர்ந்து, அவரை ஏன் இங்கே தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்து விட்டார் அப்படி என்று இயேசுவினுடைய உயிர்ப்பின் செய்தியை தங்களுடைய சகோதரர்களுக்கு சொல்ல அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். இப்படியாக மகதலேன் மரியா வேதனையிலும் வருத்தத்திலும் வந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் அந்த கல்லறைக்கு அருகில இயேசு நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய துக்கத்தின் ஒரு விளைவாக, குழப்பத்தின் ஒரு விளைவாக, அச்சத்தின் ஒரு விளைவாக இயேசு என்பதை கூட அவரால் அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் தோட்டக்காரர் என்று நினைத்து கொண்டு, ஐயா, எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை யாரோ எடுத்து சென்று விட்டார்கள், எங்கே அவரை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் அவரை அடக்கம் செய்வேன் என்று இயேசுவிடத்திலேயே மகதலேன் மரியா கேட்டதை இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். இந்த நற்செய்தியினுடைய முதல் செய்தியாக, அன்புமிக்கவர்களே, துன்ப துயர நேரங்களில் நாம் காணாத வகையில் கடவுள் நம்மோடு பிரசன்னமாக இருக்கிறார். மகதலேன் மரியாளுக்கு இயேசு அருகில இருந்தது போல. இதுதான் முதல் செய்தி. துன்ப நேரங்களில் கடவுள் நம்மோடு நெருக்கமாக இருக்கிறார். ரெண்டாவது செய்தி, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரோடும் எப்படி தனிப்பட்ட முறையில் நம்மோடு உறவாடுகிறார் என்பதற்கான உதாரணம் தான் இயேசு மகதலேன் மரியாளை பார்த்து, மரியா அப்படி என்று பாசத்தோடு கூறிய வார்த்தைகள். அன்புமிக்கவர்களே, அச்சத்திலும் குழப்பத்திலும் இருந்த மகதலேன் மரியாளை நமது ஆண்டவர் இயேசு பெயரிட்டு அழைத்ததை இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு உங்களையும் என்னையும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பெயரை சொல்லி அழைக்கிறார். அவ்வளவு நெருக்கமான வகையில் நம்முடைய ஆண்டவர் நம்மோடு உறவாடுகிறார். அவருடைய நெருக்கமான பிரசன்னத்தை, ஒவ்வொருவருடைய பெயரை சொல்லி அழைக்கிற அந்த நெருக்கத்தை உணர்கிறோமா அப்படி என்கிற இரண்டாவது சிந்தனையையும் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தருகிறது. ஏனென்றால் உன்னை உன் தாயின் கருவில் உருவாகும் முன்னமே உம்மை பெயர் சொல்லி அழைத்தோம் அப்படின்று இறைவாக்கினர் வாயிலாக இறைவன் நம்மிடத்தில் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆகவே இறைவன் நம்முடைய பெயரை அழைக்கிற பொழுது நாம் அவரை அறிந்து கொள்ள தயாராக இருக்கிறோமா என்கிற சிந்தனையோடு மூன்றாவது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மகதலேன் மரியாளை முதல் நற்செய்தியின் தூதுவராக, தன்னுடைய முதல் நற்செய்தியின் தூதுவராக தம்முடைய திரு தூதர்களிடத்தில் அனுப்பியதைத்தான் உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு நினைவுபடுத்துகிறார். நம்மையும் உயிர்த்த ஆண்டவரினுடைய நற்செய்தியை அறிவிக்கிற மக்களாக வாழ அழைப்பு விடுக்கிறார். நம்முடைய சொல், சிந்தனை, நம்முடைய செயல்பாடுகள் அனைத்திலும் உயிர்ப்பின் மக்களாக வாழ இயேசுவை நம்முடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் அறிக்கையிட இன்றே தீர்மானிப்போம். இறை இயேசுவின் அன்பு சீடர்களாய் மாறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.